யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அடிக்கடி பேருந்துகள் போய் வரக்கூடிய ஒரு பிரதானமான பாதையினுடைய நிலைமை வந்து இன்றைக்கு இப்படித்தான் இருக்குது.
உங்களால் முழுக்க சரியான வெள்ளம் வெள்ளம் எல்லாம் வீடுகளுக்கு இருக்க இயலாது.
ஆ என்னடா எப்படி நிற்கிது வெள்ளம், கசியுது வீடுகள்.
எல்லாம் சாக்கள் போட்டு தான் இரவில் படுக்கிறது.
இதில் வந்து பாதைகளோ இல்லாட்டி ரோட்டுகளோ வந்து எதுவுமே தெரியாது. மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட ரோட்டுகள் இதெல்லாமே வந்து
நான் வேலையை போனால் தான் எங்களுக்கு வெளில சாப்பாடு.
இப்படியும் சில மக்கள் இந்த பகுதிகளில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த பகுதிகள் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த காணொலியில் பாருங்கள். ஸோ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கேர்னரில் நிற்கிறோம். கேர்னரில் வந்து இதை வந்து கற்கோவளம்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்காக வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் சொன்னால், நேற்றிரவிலிருந்து சரியான மழை எங்கால பகுதிகள் எல்லாம் யாழ் மாவட்டத்தில் வந்து நிறைய இடங்களில் சரியான மழை, இரவுலேருந்து விடிய மட்டும் வந்து சரியான மழை பெய்து கொண்டே இருந்தது. ஸோ எங்கால வந்து இடங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி வந்து நாங்கள். ஸோ இந்த காணொலியில் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து போக போகிறோம் கேர்னருக்குள்ளே. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கேர்னரில் இருக்கக்கூடிய நிறைய இடங்களை வந்து ஒரே நேரத்தில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். இது எல்லாமே வந்து அலைக்கு அடித்து அப்படியோ மேலே கொண்டு வந்து தள்ளி இருக்குது ரோட்டுக்கு கரையில். இந்த எக்கச்சக்கமாக ரோட்டு நீளத்துக்கு அப்படியே தள்ளி இருக்குதா. இவ்வளோ தூரத்துக்கு காற்று மழையும் நேற்று அடிச்சிருக்குது இஞ்சால. அதான் கடலுக்கு இருக்கிற கஞ்செல்லாம் கொண்டு வந்து கொட்டி இருக்கு அப்படி ரோட்டு நீளத்துக்கு. எவ்வளோ ரோட்டு நீளத்தை கொட்டி கிடக்குன்னு பார்த்தியா? இந்த பாலத்தில் வந்து எக்கச்சக்கமான நீளத்துக்கு இப்படி தான் இருக்குது. தண்ணி போத்தல் எல்லாம் கொண்டு விட்டுருக்குதா. ஒவ்வொரு வருடமும் மழையால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த karainagar தீவை சொல்லலாம். ஏகப்பட்ட இடங்கள் சாதாரணமான மழைக்கே வெள்ளத்தில் மூழ்கிடும். வழி எல்லாமே வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி எல்லா இடத்துலையும். இதெல்லாம் பெரிய வயல்வெளிகள் தான். நடுவில் போகிறது ஒரு வாய்க்கால் உண்டு. இப்போ போய்கொண்டிருக்கிறது வந்து கேர்னரில் விழாவோடை அப்படின்னு ஒரு பகுதி உண்டு.
karainagar அப்படின்றது வந்து நாங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன பிரதேசமே இல்லை. உள்ளுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. அதை விட ஏகப்பட்ட குடியிருப்புகளும் வந்து ரொம்ப தூரங்கள் தள்ளினாலும் உள்ளுக்குள்ளே இருக்குது.
இந்த மாதிரி எங்களை வெள்ளங்கள் நேற்று தான் சரியான மழை கொண்டு பெஞ்சது.
நேற்று மழை கூட.
அதுக்கே எஞ்சால சரியான வெள்ளம் வந்துட்டு என்ன உங்களோட வீட்டுக்குள்ளேயும் வெள்ளமே
ம் எங்களோட வீட்டுக்கு அந்த வேலியால் அப்படியே முத்தத்தில் ரெண்டு தண்ணி அங்கே கடலுக்கு ஓடுது.
கடலுக்கு ஓடுது.
ஓ ஓ ஓ வெள்ளம் தண்ணிக்கு
அங்கே சைடு ஓடிக்கொண்டு தான் இருக்குது என்ன? ஓடிக்கொண்டு இருந்தாலும் வீட்டுக்கு வெள்ளம் தான் நிற்கிது என்ன? இங்கே என்ன மாதிரி ரோட்டுகள் இல்லை அவங்கள போக போக
இங்கால எல்லாம் சுற்றியாச்சு ரோட்டு.
ஓடிக்கொண்டு இருக்குது வெள்ளம்.
ஓ எல்லாம் கடலுக்கு தான் ஓடுது தண்ணி முழுக்க.
ஆ, நீங்கள் இங்கே தானே இருக்கிறது?
ஓ நாங்கள் உங்கள் அந்த அங்கே
இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
பாலாவோட.
பாலாவோட விழாவோட என்று சொல்கிறது.
இல்லை இல்லை, பாலாவோட அம்மன் கோயில் அது.
பாலாவோடைய பாலாவோட அம்மன் கோயில் அடி.
ஆ.
அதே அந்த கோயில்.
ஓ, இதுதான் அம்மன் கோயில்.
இப்படி எக்கச்சக்கமான வழி கிடக்குன்னு இஞ்சால உங்களை வீடு.
ஓ, உங்கால சிக்கர மிருகத்து கோயில் ஒன்று இருக்குது.
ஆ
அங்கால சன்ன பிள்ளையார் இருக்குது.
ஆ
அங்கால குட்டியில் அம்மன் கோயில்.
வீடுகள் இருக்கோ ஐயா இஞ்சால?
ஓ, உங்களை ரொம்ப வீடுகள்.
இஞ்சால இல்லையே, என்ன பெருசாக எல்லாம் வழி தான் கிடக்கு.
ஓ, உங்கால முழுக்க சரியான வெள்ளம்.
ஆ
வெள்ளம் எல்லாம் வீடுகளுக்கு இருக்க இயலாது.
ஆ ஏன் உங்களோட மேட்டர் எல்லாம் இல்லையா அவ்வளோவா?
இல்லை இல்லை, எங்கடையும் வீடு சீமந்தம் முழுக்க எல்லாம் கசிக்குது.
கசியுது வீடுகள்.
எல்லாம் சாக்கள் போட்டு தான் இரவில் படுக்கிறது.
ஆ இங்கே அந்த உப்பு நிலம் மாதிரியே இன்னொரு கடல் தண்ணி நிலம் தானே.
ஓ, உப்பு நிலம் கடத்தண்ணி.
ஒவ்வொரு வருஷம் ஐயா அப்படித்தானே என்ன இஞ்சால எல்லாங்க?
ஓ, இப்படித்தான் இப்படித்தான் ஒவ்வொரு வருஷம் எல்லாம் சாக்குகள் சில பேர் இந்த ஓலை இருக்குது, அதுகளை வெட்டி போட்டு பரவி போட்டு அதுக்கு மேலே
ஓ இந்த பனையோலை என்ன
ஓ இதுகளை போட்டுட்டு கிடக்குங்க.
இங்கே வேலிகளும் கூட இந்த பனையோலை தான் அடைச்சி கிடக்க என்ன?
தனி ஓலை தானோ.
எங்கே போகிறீங்களா ஐயா?
நான் உங்கள் வெற்றில வேண்டாம் வந்தேன்.
ஆ கடையும் இருக்குது உங்களை.
உங்களை இருக்குது கடை, உங்கள் போகிறேன் நான் கடைக்கு.
ஆ அங்கே தான் போகிறீங்க. சரி ஐயா. ஐயா என்ன பேர் என்ன?
ஆரம்பம் நின்றுட்டு.
ஆறுமுகம் சின்னதுரை.
ஆ
ஆ சரி ஐயா, பார்த்தா சந்தோஷமா.
ஆ ஆ.
கவனமாக போட்டு வாங்க என்ன. சரி ஐயா.
நான் யாழ்ப்பாணம் தான் வேலையை போகிறேன்.
ஆ மழைன்னு போகிற இல்லை.
இப்போ மழை. ஆ, நான் வேலையை போனால் தான் எங்களுக்கு வீட்டில் சாப்பாடு.
ம்.
காரைநகரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வீதிகளில் வந்து இந்த வீதியை சொல்லலாம். அதிகமான பேருந்துகள் போய் வரக்கூடிய ஒரு வீதி, அதை விட அதிகமான மக்கள் பாவிக்கக்கூடிய ஒரு வீதியாகவும் வந்து இந்த வீதி இருக்குது. அடிக்கடி சிறிய வெள்ளங்களுக்கே வந்து பெரிதளவில் வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இன்றளவும் இந்த பகுதி இருக்குது.
வந்து இந்த மெயின் ரோட்டை வந்து அதிகமாக ஒரு பாதிக்கப்படக்கூடிய இடம் தான் இந்த ஒரு
யாழ் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அதிகமான இந்த பிரதான வீதிகளுக்குள்ள அதிகமான வெள்ளம் நிற்குதுன்னு சொன்னால் இந்த இடத்த சொல்லலாம். அதிகமான வெள்ளம், அதாவது ஒரு பஸ் ஒன்று போயிடுச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற வீடுகளுக்குள்ளேயே வெள்ளம் போகிற அளவுக்கு தான் இங்கே வெள்ளம் நிற்கிது.
எக்கச்சக்கமான வெள்ளத்துக்கு அப்படியே தொடர்ந்து நிற்கிறேன் இந்த வெள்ளம்.
இது வந்து போன வருடம் வந்து இதே அளவு வெள்ளம், இதை விட அதிகமான வெள்ளம் கூட இந்த இடத்துல நின்றுருக்குதுங்கிற நாங்கள் கூட காணொலியில் எடுத்து போட்டிருந்தோம். அதிகமாக வந்து சிறிய மழைக்கு பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு வீதியை வந்து யாழ் மாவட்டத்தில் இந்த வீதியை சொல்லலாம். அதை விட இந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சரியான ஒரு வீதியே இல்லை. அதிகமான குன்று குழிகளோடு தான் இந்த வீதி முழுக்கவுமே இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் அதிகமாக பேருந்துகள் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு வீதின்னு சொன்னால் இந்த வீதியை சொல்லலாம். சாதாரணமாக வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு சிறிய இடத்துக்குள்ள வந்து இந்த வெள்ளம் நிற்கல, மிகப்பெரிய ஒரு பிரதேசத்துலலாம் இந்த வெள்ளம்ன்றது வந்து பிரதான வீதியில் வந்து நின்று கொண்டு இருக்குது.
இங்கால தான் அதிகமான வெள்ளம் நிற்கக்கூடிய.
அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பார்த்தா ஒரு பெரிய ஒரு கடலுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆற கூட்டின்னு வந்தீங்களா அங்கால?
வீதிகளும் கீழே தெரியாது. ஒரு நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது அழுக்கான ஒரு வெள்ளம்ன்றதுல வந்து கீழே தரையே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியாது.
இதுதான் karainagar பிரதான வீதியினுடைய இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமை.
இந்த காரைநகர் ரோடுகள் வந்து கனகாலமாக வந்து இப்படியே தான் இருக்குது. எதுக்காக இன்னும் திருத்தி அமைக்கப்படாமல் இருக்குன்னு தெரியல.
ஸோ எனக்கு தெரிஞ்சு போன வருடத்தில் வந்து karainagar பாலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ரோட்டை வந்து முழுமையாக திருத்தினவங்க.
அதுதான் மெயின் ஸ்பாட் மாதிரி.
அதுக்கப்புறமா வந்து இங்கே இருக்கக்கூடிய ரோட்டுகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு அபிவிருத்தி பணிகளுமே வந்து நடைபெறையில.
சும்மா மழை பெஞ்சாலும் அதுக்குள்ள சரியான வெள்ளம்
அதை நான் சொல்கிறேன் இந்த பிரதான வீதிகளில். ஸோ அது வந்து karainagar உள்ளுக்குள்ளே வந்து மிக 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 கடுமையாக பாதிக்கப்பட்ட ரோட்டுகள் இதெல்லாமே வந்து தண்ணி வந்து பாஞ்சு போகிறதுன்னு சொன்னால் இதுக்கு மதகுகள் இல்லை.
கவனமாக அதில் வைக்க டாட்டாலும் தான் ஆகுது.
அடிக்கடி இங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களால் தான் அடிக்கடி போக்குவரத்துகளை மேற்கொள்ள வேண்டியிருக்குது. இப்போ நாங்கள் karainagarல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதி ஒன்றுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த ரோட்டுக்கும் அப்படி தான் கிடக்கு. இதால் எந்த ரோட்டால போகிறது? இதால தான் போகிறது.
karainagarல மிக மிக அதாவது குடியிருப்புகள் மிக குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த இடம் உண்டு. 2-3 வீடுகள் தட்டி இன்னொரு வீடு இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் இந்த கற்கோவளத்துக்குள்ளே போகிறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம், அந்த வெளிச்ச வீட்டுக்கு. ஆனால் போகிற இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாக வெள்ளம். அதாவது நீங்கள் வந்து உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ரோட்டே வந்து தெரியாது, அப்படி தான் ஃபுல்லாக வெள்ளம் எல்லா இடத்துலையுமே நிற்கிது. ரோட்டோ இல்லாட்டி பக்கத்தில் பள்ள காணியெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த இடத்துக்கு வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வெள்ளம். இது வந்து karainagarக்குள்ளே வந்து கோவளம் வெளிச்ச ஓடி இருக்கிற பகுதிக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாக வந்து ரோட்டெல்லாம் மூடி ஃபுல்லாக வெள்ளம் தான் நிற்கிது. அப்படியும் எங்காலையும் வந்து சில சில வீடுகள் இருக்குது. இங்கே இதெல்லாமே வந்து ஒரு வீடு.
ஸோ karainagarல வந்து இதுக்கு அதாவது இதுக்கு பிறகு மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் இந்த பகுதிக்குள்ளே வரலாமோ எனக்கு தெரியல.
பெருசாக வந்து நிறைய குடியிருப்புகள் இல்லை. ஆனால்
ஏன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நேற்று பெய்த ஒரு நாள் பெய்த மழைக்குள்ளே தான் இவ்வளோ வெள்ளம் வந்து இருக்குது.
நான் நினச்சது அதுக்குள்ள ரோட்டே இல்லையாண்டா.
ஸோ இனி இனி மழை வந்தால் வந்து இங்கே வந்து மோட்டர் சைக்கிள் எல்லாம் ஓட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களோட சைலன்சருக்குள்ளே வந்து சைலன்சருக்கு மேலால் தண்ணி நினைக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கண்டிப்பாக வந்து இங்கே பைக் எல்லாம் வந்து போக முடியாது.
கோயிலில் தண்ணி ஃபுல்லாக வெள்ளம் தான்.
அப்போ இங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி இங்கே போய் வராங்க அப்படின்னு தெரியல.
நல்லா ஃபுல்லாக சைலன்சர் ரங்கினா தான் பிரச்சனை வெள்ளத்துக்குள்ள. வீடெல்லாம் என்னடா எப்படி நிற்கிது வெள்ளம். போயில போயில எடுங்க.
இந்த இடத்துக்கு நாங்கள் வந்த உடனே வந்து எங்களுக்கு வீதி வந்து எங்கே இருக்குது அப்படின்றது வந்து தெரியாமலே போயிட்டு, என்னென்னு சொன்னால் பக்கத்து வளவுகளும் வந்து எம்டியாக இருக்கிறதால வந்து அதுக்குள்ளே எந்த ஒரு மதிலுமே எதுவுமே இல்லை, வேலியும் இல்லாததால் வீதி வந்து எந்த சைடில் இருக்கும் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து சரியான கஷ்டமாக போயிட்டு, ஸோ ஒரு மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சி இங்கே வந்தாலும் வந்து இங்கே போகிற இடங்கள் எல்லாமே வந்து சரியான வெள்ளம். ஸோ எங்கேயும் வந்து சில மக்கள் இந்த இடங்களில் போய் வரதை வந்து இப்போவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் எங்களை வந்து இதுக்கு அங்கால இருக்கக்கூடிய இடங்களில் வந்து எந்த ஒரு குடியிருப்புகளையுமே வந்து அதாவது மக்கள் இருக்கக்கூடிய வீடுகள் மாதிரி எந்த ஒரு இடங்களுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனாலும் வந்து சில சில பேர் வந்து போய் வரக்கூடிய மாதிரி தான் இருக்குது இங்காலையும்.
ரோட்டு நீளம் ஃபுல்லாக வெள்ளமாக தான் கிடக்குது.
அங்கே இடம் இல்லை. அடே டே டே.
ஸோ இன்றைக்கு இல்லாட்டிக்கு இனி வரக்கூடிய மழை நாட்களில் வந்து இதுக்குள்ளே யாராவது கற்கோவளத்துக்கு வந்து போகணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் எங்கே ரோட் இருக்கிறது அப்படின்றத வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்குது. ஒரு மாதிரி நாங்கள் வந்து இப்போ karainagar வெளிச்ச வீடு இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த பகுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடங்களை தான் நீங்கள் பார்த்துக்கொண்டு வந்தீங்க. சரியான வெள்ளம். ஸோ இந்த பகுதியை நீங்கள் இப்போ வந்து பார்க்கணும்னு சொன்னால் அவ்வளோ வெள்ளங்களை தண்ணி தான் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இனி வார காலங்களில் வந்து அதிகமான வெள்ளம் நிற்கும் மலைகளுக்குள்ளே. இப்போ நாங்கள் மறுபடி வந்து வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு பைக் போகுது, அதில் வந்து எப்படி போகுதுன்னு பாருங்கள். அந்த பைக் வெறும் ஒரு நாளில் பெய்த மழைக்கே வந்து இப்படியான ஒரு நிலை தான் இங்கால இருக்குது. இனி இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல.
எனக்கு பின்னுக்கு பார்க்குற இடம் இது எல்லாமே வந்து ஃபுல்லாக அப்படியே வெள்ளம் தான். இது வந்து கேரளாவில் வந்து வெளிச்ச வீடுக்கு முன்னுக்கு இருக்கிற பகுதி.
அந்த பைக் வாரத்தை வச்சு உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் எவ்வளவு வெள்ளம் வந்து எங்களை பகுதிகளுக்குள்ளே நிற்குதுன்னு சொல்லி. எங்களை வந்து உண்மையாக வந்து போகிறது வந்து பைக்குக்குமே வந்து ஒரு டேஞ்சர் தான். என்னென்னு சொன்னால் சைலன்ஸுக்குள்ளே தண்ணி போயிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி இந்த வீதிகளுக்குள்ளே நிற்கிது.
இதில் வந்து நிறைய வீடுகளும் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே தெரிகிறது எல்லாம் வீடுகளும். ஆனால் ஃபுல்லாக அதே அளவு வெள்ளமும் நிற்கிது இங்கால. பின்னால் வர பைக்கை பாருங்கள் எப்படி வரும். முன்னா போட முன்னா போ. இதில் வந்து பாதைகளோ இல்லாட்டி ரோட்டுகளோ வந்து எதுவுமே தெரியாது. அது ஒரு பைக் கொண்டு வருது, எப்படி வராங்கன்னு பாருங்க. ஏதாவது ரோட்டு இருக்கிற மாதிரியே தெரியாது இந்த இடங்கள்ல ஃபுல்லாக. இல்லை, இதுக்கு ஒரு யானை ஒன்று வச்சுக்கிறாங்க. இதுக்கு ஒரு யானை வச்சிருக்கிறாங்க.
ஸோ நாளைக்கு நாளை இன்றைக்கு வந்து எங்களை வந்து அதிகமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் karainagarல ஊரி என்ற ஒரு பிரதேசத்துக்குள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து ஃபுல்லாக தண்ணி தான் நிற்குது. இங்கால வளவு.
எங்களை வந்து மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னு சொன்னால் எங்களை வீதிகளை வந்து புதுசாக போட்டிருக்கிறாங்க. அதை வந்து எங்களை இருக்கக்கூடிய வளவுகளை அதை காணிகளை விட வந்து உயர்த்தி போட்டிருக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய தண்ணி வந்து ரெண்டு சைட்லேயும் மூடுறதுக்கு அதிகமான மதவுகள் இல்லை. இப்போ நிறைய மதவுகள் இல்லாதால அங்கே இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் தேங்கி தேங்கி நிற்கிது.
இந்த இடத்த பாருங்க. இதை வந்து ஊரின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வளவு ஃபுல்லாக அப்படியே வெள்ளம் தான் நிற்குது. ஒரு சின்ன ஒரு கொட்டில் மட்டும் தான் கிடக்கு அதுக்குள்ள. இந்த வீட்டுக்குள்ள ஆட்கள் இருக்கிறாங்களே இப்போவுமா.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஊருக்கு வரக்கூடிய, அதாவது மெயின் ரோட்லேருந்து ஊருக்கு வரக்கூடிய உள்ளுக்குள்ளே வரக்கூடிய பாதை. ஸோ இந்த பாதை வந்து அவ்வளோ நல்ல பாதை இல்லை, அதாவது குண்டு குழியுமாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான்.
ஃபுல்லாக வந்து வயல்வெளிகள், கடல்
இந்த ரோட்டுக்கு வார பகுதியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டு பக்கம் வந்து பெரிய கடலுக்குள்ளால் வார மாதிரி இருக்கும்.
தண்ணி நிற்கிது, ஒரு பெரிய வாய்க்கால்.
ஆனால் இது வந்து கடல் பகுதி இல்லை, இது வந்து ஒரு வாய்க்கால். ரெண்டு பகுதியிலையும் வந்து வயல்வெளிகள் தான் இருக்குது. அங்கால தான் கடல் இருக்குது நிறைய தூரம் தள்ளி. ஆனால் வந்து இந்த ரெண்டு பகுதியிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி இருக்கும், நடுவால் போகிற மாதிரி. இந்த ரோட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு சரியே இல்லை, குண்டும் குழியுமான ரோட்டு.
கொஞ்சம் மழை பெஞ்சுதாண்டா இந்த ரோட்டும் தெரியாம ஃபுல்லாக வெள்ளம் மூடி போடும் போலயே.
இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னு சொன்னால் இந்த ரோட்டுக்கு மேலால் வந்து ஃபுல்லாக வெள்ளம் தான் நிற்கும்.
அதான் ரோட்டுக்கெல்லாம் வெள்ளம் ஏறி போகுது. ஆ
இதுக்குள்ளே வாரதே வந்து மிகப்பெரிய ஒரு டேஞ்சராக இருக்கும். என்னென்னு சொன்னால் பக்கத்தில் வந்து வயல் காணிகள், அதுக்குள்ளே வந்து வாகனம் ஏதாவது போய் இறங்கிட்டேன்னு சொன்னால் வழியில் எடுக்கிறதே கஷ்டம். ஸோ இதெல்லாமே வந்து karainagarல இருக்கக்கூடிய பகுதிகள் தான். எக்கச்சக்கமான வெள்ளங்களுக்கு மத்தியில் தான் இப்போ வந்து karainagar, அதாவது இன்றைக்கு பெய்த மழைக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னு சொன்னால் karainagarல ஜெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, கடைசி இடம். அங்கால வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஊர்காவத்துறை இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒல்லாந்தர் காலத்து கோட்டை ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ அது ரொம்ப காலமாக அந்த கடலுக்குள்ளேயே தான் இருக்குது. அதாவது அங்கே போய் வரலாம் யாராவது, நாங்கள் போய் வரோன்னா 3500 அப்படி காசு எடுப்பாங்க நேவி. ஸோ இப்போ வந்து இந்த பாதையும் வந்து அங்கால போகிறதுக்கு வந்து ரெடியாகி கொண்டு இருக்கிறாங்களா. ஆனால் அதிகமான மக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இல்லை. இல்லாட்டிக்கு இந்த நேரங்களில் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்பினம் அப்படி அந்த பாதை போக்குவரத்துக்கு. ஸோ பஸ் எல்லாம் வந்து நிற்கிறது இப்போ அதுகளை வந்து காணக்கூடிய மாதிரி இல்லை. அங்கே வந்து ஊர்காவத்துறைக்கு போகிறதுக்கு வந்து இது வந்து ஒரு கிட்ட இருக்கக்கூடிய வழி மாதிரி karainagar மக்களுக்கு.
நீந்தி போகலாம்.
ஸோ இதையும் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து இந்த karainagar ரோட்டால் அங்கால இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து மறுபடி போக போகிறோம்.
நீந்தி சரி பார்த்தா ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது. இந்தியாவிலேருந்து வந்து கரை ஒதுங்கின கப்பலாக அப்படியே வந்து இழுத்து கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அரைவாசி கீழே கடலுக்கு அடியில் தான் கீழே தான் தாண்டு வைக்கிறது. இது இங்கே karainagarல இருக்கிற கடற்கரை ரோட்டு, அதாவது ஊரி சைட் சீனோர் அந்த ஃபேக்ட்ரி இருக்கிற பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரை ரோட்டு சைட்டுக்கு வரலாம்.
karainagarல இருக்கக்கூடிய அதிகமான பகுதிகள் வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ரோட் வந்து போட்டிருக்கிறாங்க. சரியில்லாமல் இருந்தாலும் வந்து தார் ரோட்டுகள் வந்து இருக்குது. ஆனால் எங்கால இருக்கக்கூடிய இந்த சீனோர் ஃபேக்ட்ரி பக்கம் வரக்கூடிய, அந்த கடற்கரை சைட்டுக்கு வரக்கூடிய இந்த பகுதியில் தான் ஒரு கார்பெட் ரோட்டோ இல்லாட்டிக்கு அப்படியான ரோட்டுகள் எதுவுமே இல்லை.
கொஞ்சம் மழை பெஞ்சாவே இந்த கடலே வந்து ஏறிடும் போல வெள்ளம்.
எனி எனி போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கால. ஸோ இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ரோட்டை இதில் ரோட்டு வச்சுக்கிறாங்க ரோட்டில்.